வேலும் மயிலும் சேவலும் துணை. எனக்கொரு மொழிப்பொருள் பழிப்பற அருள்வாயே. ஒப்பற்ற பிரணவத்தின் பொருளை எனக்கு யாரும் பழிக்காத முறையில் உபதேசித்து அருள்வாயாக என்று வேண்டும் பொதுப்பாடல்கள் திருப்புகழ். துடித்தெதிர் வடித்தெழு குதர்க்க சமயத்தவர் சுழற்கொரு கொடிக்கொடி எதிர்கூறித் துகைப்பன கிதத்தலை அறுப்பன அயில்விட்டுடல் துணிப்பன கணித்தலை இசைபார முடித்தலை விழுப்பன முழுக்க அடிமைப்பட முறைப்படும் மறைத்திரள் அறியாத முதற்பொருள் புலப்பட உணர்த்துவ தெனக்கொரு மொழிப்பொருள் பழிப்பற அருள்வாயே. குடிப்பன முகப்பன நெடிப்பன நடிப்பன கொழுத்த குருதிக்கடல் இடையூடே குதிப்பன மதிப்பன குளிப்பன களிப்பன குவட்டினை இடிப்பன சிலபாடல் படிப்பன திருப்புகழ் எடுப்பன முடிப்பன பயிற்றியல் அகைக்குலம் விளையாட பகைத்தெழும் அரக்கரை இமைப்பொழு தினில்பொடி படப்பொரு துழக்கிய பெருமாளே. பகைத்தெழும் அரக்கரை இமைப்பொழு தினில்பொடி படப்பொரு துழக்கிய பெருமாளே.